ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான். நம்ம நிறைய பொருளில் வந்துட்டு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்குல வந்துட்டு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இது வந்துட்டு எங்களுக்கு இங்கே மன்னார்குடியில் வந்து டாக்டர் மேடம் தான் வந்துட்டு இதில் மரவள்ளி கிழங்குல வந்துட்டு கொழுக்கட்டை மரவள்ளி கிழங்குல வந்துட்டு கொழுக்கட்டை செஞ்சால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எப்படி செய்யணுங்கிறதையும் சொன்னாங்க நேத்தி. நாங்கள் அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கு வந்துட்டு நம்ம தோலெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா காய் சீவுறதுல வந்து சீவிட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் கிழங்கு வாங்குற இடத்துல வந்துட்டு இந்த கிழங்கு ஒரே கிழங்கா பெருசாக கிடச்சிச்சு, பார்க்கவும் நல்லா இருந்தது. சரின்னு நாங்கள் ஒரே கிழங்கா இது வந்து 2.5 கிலோ நாங்கள் ஒரே கிழங்கா வாங்கிட்டு வந்தோம். இப்போ நம்ம வெட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி சீவி எடுத்துக்கலாம்.
அப்பா ஒரு அட்டி வாங்கிட்டு வந்துடா.
ம் ம்
அவர் நானே தோல்லாம் எல்லாத்தையும் உரிச்சேன்.
ம்
ம்.
நான் உட்காந்துக்கிற இடம் வந்து பாலம். இப்போ இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருந்தால் தானே சீவுறது கரெக்டாக இருக்குமாம்மா?
ம்.
பால் ஊத்துது.
பால் ஊற்றுதா? நல்ல கிழங்கு மாமா, மாவு கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கு.
ம்.
இன்னைக்கு செம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். என்ன கொழுக்கட்டை டாப்பு?
ம்.
மரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை. இந்த இது அங்கே வச்சிரு.
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் சொல்லு? கரெக்டா.
நம்ம வந்துட்டு மரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டைக்கு வந்துட்டு கிழங்கெல்லாம் தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி நம்ம ஃபஸ்ட்டு சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கிழங்கையும் நான் சீவிட்டு காமிக்கிறேன். என்ன சாப்பிட்றீங்க?
மாமா முத்தம் கொடு. மாமாவுக்கு முத்தம் கொடுத்தீங்கன்னா முத்தம் கொடுத்தியா?
சரி, நம்ம மாமா தானே குடுறா, கொடுங்க மாமா கொடுங்க.
மாமா முத்தம்
சரி, மாமாவுக்கு ஒன்று பிடிக்கும் தானே, குடுறா. நீ வெள்ளத்தை குடுறாங்குது.
தேங்காய் அடைச்சிருவோமே.
ஆ உடங்க உடங்க. கொழுக்கட்டைக்கு வந்து இப்போ தேங்காய் உடைக்கிறோம்.
குழந்தைங்க எப்ப தேங்காய் உடைப்பாங்க?
நல்லா பெரிய தேங்காய்னா வா, சூப்பராம்மா, செம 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 சூப்பராக ஒரே அடியில் அடிச்சிட்டாங்க. கொண்டாங்க, நீங்கள் தான் அதை கீந்து தரணும் எனக்கு. கீருங்க. மரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்துட்டு மரவள்ளி கிழங்கு வந்து இது மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்குவோம். இதிலே தேங்காய் வந்துட்டு நான் திருவி சேர்க்காம இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் சேர்த்துக்குவோம்.
அந்த நம்ம இது மாதிரி சீவி போடுறப்ப அந்த கொழுக்கட்டையில் கடிப்படுறது நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறப்ப தான் அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
இது என்னது?
இல்லை இல்லைக்கா, எடுத்துகிட்டு போயிடு.
இது என்னது?
ஆஹா, இது வந்துட்டு இல்லை, தேவையில்ல தேவையில்ல.
மாமா, மாமா, இது என்னது?
ம் இரு வரேன்.
எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா ஒன்றா கலந்து, இருடா
இந்த இது
இரு ரத்தம்.
இருடா, எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்றா கலந்து விட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்குவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். சரி, எல்லாத்தையும் நல்லா நம்ம துருவி வச்சிருந்த மரவள்ளி கிழங்கு, ஏலக்காய், உப்பு, தேங்காய் எல்லாத்தையும் இது மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம இட்லிக்கு வேக வைக்கிற மாதிரி தண்ணி வச்சு நம்ம இட்லி தட்டை வச்சு இது மேலே அள்ளி வச்சிடலாம். நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம்.
என்னது? என்னது இது?
இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்குவோம். இது மேலே வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம்.
இது என்ன எல்லாமா? என்னலாம்?
நீ இப்போ சாப்பிட்டல்ல அந்த வெல்லம் தான்.
நீ சாப்பிடலையே இப்போ, நீ என்ன சாப்பிட்ட தெரியாதா?
இந்த நசுக்குனதுலேருந்தே இது என்ன இது. ஆனால் குழந்தைங்களோட ஒரு இதை பாருங்களேன். இது வந்து இடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் அதுக்கு டேஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதுக்கு தின்னு முடிச்சுட்டு அத்தை இது என்ன, மாமா இது என்ன அப்படின்னு, இது என்ன, இது என்ன ஆகட்டி, இது என்ன, இது என்ன, திரும்ப கேட்கும்.
அதாவது இது மாமா இது கொடு அப்படின்னு கேட்காம இது என்ன?
வெல்லம் தான். ஓ, கொழுக்கட்டைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு அந்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா அந்த மிதமான சூட்டில் நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அப்படியே குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இறக்கிடலாம். நல்லா இருக்குல்ல, அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சிருவோம்.
Amala வந்து இப்போ பேப்பர் சாப்பிட போகுது.
இது பேப்பர் கிடையாது, ஆனால் தேங்காய். தேங்காய் வந்து எப்படி கீந்திருக்காங்க பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி பேப்பர் மாதிரி. எங்க வாய்க்கு வருமா? ஐயோ,
இங்கே ஒரு என் காலுக்கு கீழே யாரோ வந்து நிற்கிறா.
நல்லா அவங்களும் தேங்காய் தான் இருக்கிறாங்க. கொழுக்கட்டைக்கு நம்ம அவிச்சு எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம சின்ன சின்ன ஒரு நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம்.
என்ன உள்ளது பிடிச்சிக்கிட்டு கரண்டி தான் இருக்க.
பிடிச்சிச்சு இட்லி மாதிரியே வெந்துடுச்சு. ஒவ்வொரு இதில் அள்ளி வச்சோம்ல, பார்க்க நல்லா இருக்கே. ஆனால் அந்த கிழங்கு செம கிழங்குமாம்மா, நல்ல கிழங்கு.
ம், நல்லா வெந்துட்டு
வெந்தும் ஒவ்வொரு கிழங்கு தருக்கு தருக்குன்னு இருக்கும்ல, இது நல்லா மாவு கிழங்கா இருக்குது. நல்லா சர்க்கரையோட இது நல்லா இறங்கியிருக்குல்ல. வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்படியேவும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். அதை நம்ம பிடிச்சி சாப்பிட போகிறோம்.
அது என்னது?
இது மருந்து, சாப்பிடக்கூடாது. நம்ம வந்துட்டு மரவள்ளி கிழங்கு எல்லாம் வெல்லம் தேங்காய் எல்லாம் அவிச்சு கொழுக்கட்டை பிடிப்போம்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் கொழுக்கட்டை பிடிக்காம அப்படியே அவிச்சு சாப்பிட்றோம். இதை பார்க்குறப்ப கொழுக்கட்டையில் வைக்கிற பூரணம் மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கும்?
அத்தை செஞ்ச கொழுக்கட்டை எப்படி பாப்பா இருக்கு? ஆ, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு,
நல்லா தான்.
டேஸ்டா இருக்காச்சு. இது ஒரு டேஸ்ட்.
நல்லா இருக்கு.
ம்,
எப்படி இருக்கு?
அதான் சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஏன்னா எனக்கு ஸ்வீட்டாக செஞ்சு வந்தா நான் விரும்பி சாப்பிடுவேன்.
நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு.
ம்,
நம்ம நம்மளோட மரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை வந்து நம்ம அண்ணனுக்கு சாப்பிட கொடுப்போம்.
கொழுக்கட்டை இல்லை, அது களி.
எதுவோ டேஸ்டானா நல்லா இருக்குல்ல.
அடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கம்மா?
நாங்கள் வந்து ரவா கஞ்சி.
அப்பா. ம்
இதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம். அப்போ
நல்லா இருக்கானே?
உனக்கு காரம் பிடிக்குமா, இனிப்பு பிடிக்குமா?
சூப்பரா இருக்கா? ஏய், சூப்பரா இருக்கான். இதை விட அப்புறம் என்ன வேண்டி இருக்கு போங்க.
இனிப்பு.
இனிப்பு தான் பிடிக்குமா? அத்தைக்கும் அதான் பிடிக்கும்.
ம் ம்.
குடிச்சுட்றா அப்படியே. இன்னைக்கு வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்குல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மரவள்ளி கிழங்கு சீசன் தான். அப்போ ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ கொழுக்கட்டை வந்து ஒன்று வந்து ஸ்வீட் ரெசிபி ஆகிட்டு.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அது எல்லாம் ஒரு ஒரு
ஏச்சு மரவள்ளி கிழங்குனே சொல்ல முடியாது, செம்ம டேஸ்டா இருக்கும்.
பாரு, மரவள்ளி கிழங்குனே தெரியலையா, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கா. எல்லாம் ஒரு அனுபவம் தான். செஞ்சு பார்த்து தானே ஒன்று ஒன்று கற்றுக்க முடியும். செஞ்சு பார்த்தேன், எனக்கு வரலை, அவ்வளோதான்.
இன்னும் நல்லா இருந்திருக்கணும்னு.
தேங்காய் வந்து கட் பண்ணி போடாம திருவி போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
தேங்காய். ஓஹோ, அண்ணனுக்கு வந்து தேங்காய் திருவி போட்டுருந்துருக்கணும்னு ஒரு ஐடியா. நாங்கள் வந்து கீந்து போட்டுட்டோம். இன்னொன்று கீந்து போடுறதுக்கு அருவாமனையும் இங்கே நம்மள்ட்ட இங்கே இல்லை. அதனால நான் கத்திலேயே கட் பண்ணி போட்டுட்டேன். நீங்கள் திருவியும் சேர்த்துக்கலாம். ஓகே.